என் பெயர் மதனா. எனக்கு 21 வயது ஆகிறது. நான் BA படித்து விட்டு வேலை தேடிக்கொண்டு இருக்கிறேன். என் அம்மா எனக்கு 6 வயதாகும்போதே இறந்து விட்டார்கள். என் பெற்றோருக்கு நான் ஒரே மகள். எனக்கு எல்லாமே என் அப்பதான். என்னை தாயாகவும் தந்தையாகவும் இருந்து வளர்த்தார். எனக்காகவே என் அப்பா மறுமணம் செய்து கொள்ளவில்லை. என் அம்மா இறந்த பிறகு எங்கள் வீட்டிற்கு உறவினர்கள் யாரும் வருவதில்லை. எனக்கு விபரம் தெரிந்த பிறகு என் அப்பா எனக்காக செய்த தியாகத்தை நினைத்து சில நேரங்களில் அழுவேன். எனக்கு அம்மா இல்லாத வருத்தம் தெரியாமல் என்னை வளர்த்தார். என் அப்பா பெயர் மேகநாதன். வயது 45. பெயருக்கு ஏற்றாற்போல் நல்ல அப்பா. என் அப்பா ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்கிறார். சொந்த வீடு. வேலைக்கு தவறாமல் சென்று விடுவார். நல்ல உயரம் பருவமான மனிதர். என் அப்பா நான் ஒரே மகள் என்பதால் நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து விடுவார். நான் விதவிதமாக சாப்பாடு செய்து கொள்வேன். என்னோட அப்பா மிகவும் அமைதியாக இருப்பார். என்னை திட்டக்கூட மாட்டார். மிகவும் கடமை உடன் நடந்து கொள்வார். என் அப்பா மிகவும் நாகரிகம் ஆனவர், பொறுப்பானவர். ஆனால் அவர் முகத்தில் எப்போதும் ஒரு கவலை தெரியும். எனக்கு அப்போது அது புரியவில்லை. நான் பள்ளி படிப்பு முடிக்கும் வரை எனது துணிகளை துவைத்து தருவார். எனக்கு தலை வாரி விடுவார். நன்றாக சமைப்பார். எனக்கு உடம்பு சரியில்லை என்றால் உடனே மருந்து பார்த்து நோய் தீரும் வரை என்னை பார்த்து கொள்வார். காலேஜ் போன பிறகுதான் நான் சாப்பாடு செய்வதை நானே பார்த்து கொள்ள ஆரம்பித்தேன். இப்போது சமைக்கவும் ஆரம்பித்துவிட்டேன். நான் என் அப்பா வேலைக்கு போனவுடன் வீட்டு வேலைகளை முடித்து விட்டு நாவல்களை படிப்பதை பொழுதுபோக்காக கொண்டிருந்தேன். ஒரு நாள் என் அப்பாவுக்கு வேலைக்கு போகும்போது லேசாக அடி பட்டு விட்டது. இடுப்பிலும் கை கால்களிலும் அடி. அவரால் தினசரி வேலைகளை பார்த்து கொள்ள முடியவில்லை. வேலைக்கு சிக் லீவ் போட்டுவிட்டு வீட்டில் ஓய்வு எடுத்தார். நானே சமையல் பார்க்க வேண்டியதாயிற்று. எங்களுக்கு உறவினர்கள் யாரும் இல்லை என்பதால் என் அப்பாவை பார்த்து கொள்ள என்னை தவிர யாரும் இல்லை. எனக்காக வாழ்க்கையையே தியாகம் செய்த என் அப்பாவுக்காக சாப்பாடு செய்ய வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் சந்தோஷப்பட்டேன். கையில் அடி பட்டிருந்ததால் சாப்பாடு நானே ஊட்டினேன். தினமும் காயத்தை சுத்தம் செய்வது, மருந்து தடவுவது வரை எல்லா வேலைகளையும் நானே செய்தேன். முற்றுப்புள்ளி. நான் அப்பா நம்மை அடித்து விடுவாரோ என்று பயந்து போனேன். மாறாக அவர் கண்களில் மள மள என கண்ணீர் சொரிந்தது. என் கைகளை பிடித்து கொண்டு அழுதார். உடனே ஒரு டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தேன். என்னை பார்த்து கொண்டே தண்ணீர் குடித்தார். அப்பா சாப்பாடு போட்டு கொண்டு வரட்டுமா, சாப்பிடுறீங்களா என்று கேட்டேன். சரி என்றார். அப்பா, நீயே எல்லா வீட்டு வேலைக்கும் பார்க்குற, உனக்கு கஷ்டமா இருக்குதாமா? மகள், அப்பா இதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, நீங்க சாப்பிடு விட்டு போய் தூங்குங்க.
அப்பா, எங்க மா தூக்கம் வருது. மகள், என்ன ஆச்சு, எதனாலே தூக்கம் வரல, அடிபட்ட கை வலிக்குதா என்றேன். அப்பா, இல்லை தோட்ட வேலை என்று சொன்னார். மகள், என்னப்பா என்றாள். அப்பா, தோட்ட வேலை செய்து ரொம்ப நாள் ஆச்சு என்றார். மகள், சரி தோட்ட வேலை செய்யலாம். அப்பாவும் மகளும் தோட்ட வேலை செய்து முடித்து தூங்கி விட்டார்கள். மீண்டும் ஒரு நாள் என் அப்பா, நான் கேட்டேன். அதை வாங்கி தருவாயா என்றார். அப்பா சொல்லுங்க வாங்கி தரேன். அன்று இருவரும் சாப்பிட்டுவிட்டு தூங்க சென்றோம். நான் நன்றாக உறங்கி விட்டேன். இரவு மணி 11 இருக்கும். எழுந்து பெரிய பீட்சா ஒன்றை எடுத்து வந்து எனக்கு சாப்பிட கொடுத்தார். சரி தோட்ட வேலை செய்யலாம் என்று தோட்ட வேலை செய்தோம். சில மாதங்கள் சென்றன. எனக்கு வேலை கிடைப்பதாக தெரியவில்லை. கோயம்புத்தூருக்கு சென்று பிஜி பண்ணலாம் என்று தோன்றியது. என் அப்பாவுக்கும் வேலை மாற்றல் கிடைத்தது. கல்லூரியில் திரும்ப சேர்ந்தேன். அது ஒரு மகளிர் கலை கல்லூரி. எனக்கு குறிப்பாக நான்கைந்து பேர் தோழிகளாக பழகினர். அவர்களின் ஒருத்தி பெயர் சுதா நாயக். பெயருக்கு ஏற்றால் போல ராணி மாதிரி இருந்தாள். நல்ல வசதியான வீட்டுப்பெண். அவள் அப்பா பிசினஸ் மேன். அவளுக்கு பிஜி முடித்துவிட்டு ஐபிஎஸ் ஆக விருப்பம். எனக்கு அம்மா இல்லாததால் என்னுடன் நன்றாக பேசினாள். சில நேரங்களில் என் அப்பா மறுமணம் செய்து கொள்ள வில்லை என்பதெல்லாம் அவளிடம் சொல்லி புலம்புவேன். அவளிடம் என் அப்பாவை பற்றி அடிக்கடி பெருமையாக பேசுவேன். 4 மாதங்கள் சென்றன. நான் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டேன். செமஸ்டர் முடிவில் புரோஜெக்ட் முடிக்க வேண்டி இருந்தது. நான் நன்றாக படிப்பேன் என்பதால் என்னுடன் புரோஜெக்ட் எழுத விரும்பினாள். கல்லூரிக்கு ஒரு வாரம் விடுமுறை விட்டார்கள். அவர்கள் கூட்டு குடும்பம். குழந்தைகள் உறவினர்கள் தொல்லை அதிகம். நாங்கள் இருவரும் எங்கள் வீட்டில் யாரும் இல்லாததால் அங்கு படிக்க திட்டமிட்டோம். அவள் பகலில் வருவாள், என் அப்பா மாலை திரும்பி வரும் வரை இருப்பாள். பின்பு வீட்டுக்கு சென்று விடுவாள். ஒரு நாள் மாலை என் அப்பா வேலையில் இருந்து வரும் வரை இரு என்று கேட்டுக்கொண்டேன். அப்பா வந்தார். அதற்குள் சுதா அவருக்கு காபி போட்டு கொடுத்தாள். இருவரும் ஏதோ பேசிக்கொண்டு இருந்தனர். நான் அவர்களிடம் வந்தேன். என் அப்பா, சுதாவின் காபி நன்றாக உள்ளது என்றார். வீட்டுக்கு வேண்டுமானால் போன் பண்ணி சொல்லிவிடு. இன்று எங்கள் வீட்டில் எல்லோரும் ஒன்றாக சாப்பிடலாம் என்றேன். அவளும் புரோஜெக்ட் சீக்கிரம் முடிக்க வேண்டி உள்ளது, நிறைய எழுத வேண்டும் என்று அவள் அம்மாவிடம் அனுமதி கேட்டாள். சரி என்றார்கள். இன்று நான் உணவு சமைக்கிறேன் என்று சமையல் அறையில் வேலை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். என் அப்பா அவளுக்கு உதவினார். இருவரும் நண்பர்கள் போல பேசிக்கொண்டே சமைத்தனர். அவள் உணவு பரிமாறினாள். எனது சாப்பாடு எப்படி இருக்கிறது அங்கிள் என்று சிரித்துக்கொண்டே கேட்டாள். மூவரும் சாப்பிட்டோம். என் அப்பா ஹாலில் படுத்துக்கொண்டார். நானும் சுதாவும் ப்ராஜெக்ட் எழுதினோம். 1 மணி இருக்கும். என் அப்பா ஹாலில் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தார்.
இருவரும் புத்தகங்களை எடுத்து வைத்துவிட்டு தூங்க ஆரம்பித்தோம். எனக்கு தூக்கம் வரவில்லை. கொஞ்ச நேரத்தில் சுதாவை காணவில்லை எங்கே என்று சென்று பார்த்தல். அங்கு அப்பவும் சுதாவும் தோட்ட வேலை செய்து கொண்டு இருந்தார்கள். சரி என்று நான் சென்று தூங்கி விட்டேன். அடுத்த நாள் காலையில் சுதாவும் நானும் காலேஜ் சென்றோம். ப்ராஜெக்ட் இன்னும் முடிக்கவில்லை என்பதால் இன்றும் என்னுடைய வீட்டுக்கு வந்து இருந்தாள்.